இந்த கள்ளழகர் வந்தார் பார்த்தீங்களா? மதுரையில் கள்ளழகர் வந்து வைகை ஆற்றுல இறங்கிட்டு போனதுக்கப்புறம் அந்த வைகை ஆற்றுல கள்ளழகர்லாம் போயிட்டு வந்தோடனே நேராக போவார். திருமாலிருஞ்சோலைங்கிற பழமுதிர் சோலைக்கு போனோடனே அந்த பட்டர் இருப்பார், கள்ளழகர் கோயில் பட்டர், கை காலெல்லாம் பிடிச்சி விடுவார். கை காலெல்லாம் வலிக்குதா, இவ்வளோ தூரம் எல்லாம் அதுக்கு கீழே எல்லாம் சொல்கிறாங்க, என்னடா சிலைக்கு போய் எல்லாம் பண்ணுறாங்க, சிலைக்கு போய் எல்லாம் பண்ணுறாங்க. ஒன்று சொல்லட்டுமா? எப்போ நல்லா வார்த்தையை கவனிக்கணும். ஒரு எப்போ இந்த வேலுக்குள்ள நமக்கு முருகன் தெரியலையோ, எப்போ சிலைக்குள்ள கடவுள் தெரியலையோ, நமக்குள்ள மனித தன்மை இல்லைன்னு அர்த்தம். அந்த அர்ச்சகர் பிடிச்சி விடுறாரு காலை, வலிக்குதா வலிக்குதா வலிக்குதா. தெய்வம் பேசுங்க, முருகன் பேசுவார். இப்போ நீங்கள் வந்து உட்கார்ந்துருக்கிறீங்க, சேலத்தில் வந்து சாமிக்கு வந்து நிறைய ஆபரணம்லாம் போட்டு கட்டணும்ல கண்ணில் தண்ணி வந்துருச்சு. ஏன்னா அவ்வளோ வெயிட்டை போட்டுட்டோம்னா என்ன பண்ணுறது, தாங்காதே உடம்பு அப்படின்னு. இந்த ஏக்கம் வந்துருச்சுன்னு வைங்க, உள்ளுக்குள்ளே உருகிட்டோம்னு வைங்க, இந்த கண்ணீர் ஒரு சொட்டு வரும்போது நம்மளுடைய குடும்பத்தில் இருக்கவங்க கை வந்து கண்ணீரை துடைக்கிறதுக்கு முன்னாடி பன்னெண்டு கை வந்து கண்ணீரை துடைச்சிடும். நான் இருக்கேன் கவலைப்படாதேன்னு.